என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 43வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஜீவ அப்பமாக ஜனங்களுக்கு முன்பாக சொல்லுகிறார். வானத்திலிருந்து இறங்கின மெய்யான அப்பம் என்று தம்மை வெளிப்படுத்தும் போது அதை கேட்ட யூதர்கள் முறுமுறுத்தார்கள். அவர்களுடைய முறுமுறுப்பை அறிந்து இயேசு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன சொல்லுகிறார்? உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம். இந்த நாள் தியானத்துக்காக கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார். நமக்குள்ளே காணப்படக்கூடாத காரியங்கள் சிலவை உண்டு. அதில் ஒன்று என்ன தெரியுமா? முறுமுறுப்பு. தேவன் நம்மை ஏற்படுத்தினது முறுமுறுப்பதற்கல்ல, துதிப்பதற்கு. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசிக்கொள்வதை அவர் கவனித்து கேட்பாராம். அப்படி என்றால் நம்மில் வெளிப்படுகிற வார்த்தைகளை கவனிக்கிற ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார். நம்மில் என்ன வெளிப்பட வேண்டுமா? துதி வெளிப்பட வேண்டும். நமக்குள்ளே என்ன காணப்படக்கூடாது? முறுமுறுப்பு காணப்படக்கூடாது. மனுஷனுக்கு உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறார். அநேகர் வெளியே முறுமுறுப்பதில்லை, ஆனா உள்ள முறுமுறுத்து கொண்டே இருக்கும். அநேகர் வெளியே சிரித்து கொண்டிருப்பார்கள், வெளியே அமைதியா இருப்பார்கள். அவர்களை பார்த்தா அமைதியா இருப்பது போலதான் இருக்கும். ஆனால் உள்ளம் அவர்களுக்குள்ளே முறுமுறுத்து கொண்டே இருக்கும். சங்கீதம் 106 25, 26 வசனங்களை பார்க்கும்போது தெரியும், இஸ்ரவேலர்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள். அதாவது உள்ளே முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள், கூடாரங்களில் முறுமுறுக்கிறார்கள், அடுத்த நாள் புறப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது அவர்கள் வனாந்திரத்தில் அழிந்து போனார்கள். அதன் அர்த்தம் என்ன? உள்ளே முறுமுறுப்பு காணப்படுமானால் வெளியே நமக்கு வேதனையும் ஆபத்தும் அழிவும் தான் பலனாய் கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை.
அநேகரிடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் தான், ஒரே மேகத்துக்கு கீழே இருந்தவர்கள் தான், சிவந்த சமுத்திரத்தை கடந்தவர்கள் தான், மன்னாவை புசித்தவர்கள் தான். அப்படி இருந்தும் அவர் அநேகரிடத்தில் பிரியமாயிருக்கவில்லை என்று 1 கொரிந்தியர் 10 பார்க்கிறோம். ஏன் பிரியமாயிருக்கவில்லை? காரணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? முறுமுறுப்பு. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. துதித்தலே தகும் என்று வேதம் சொல்லுகிறது. முறுமுறுப்பு தேவனுக்கு பிடிக்காத விஷயம். முறுமுறுக்கிறது தேவனால் ஏற்றுக்கொள்ள முடியாத, தேவனால் அங்கீகரிக்க முடியாத காரியம். எனவே எதை குறித்து முறுமுறுக்க வேண்டாம். ஸ்தோத்திரம் செலுத்துவோம். சில சூழ்நிலையில ஸ்தோத்திரம் கூட செலுத்த முடியாத நிலை வரும். அந்த நேரத்தில் அமைதியா இருப்போம். ஆனால் முறுமுறுக்க வேண்டாம். நமக்குள்ளே முறுமுறுப்பு வேண்டாம். கர்த்தர் இதை பார்க்கிறார். கர்த்தர் இதை இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிறார். தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே, என் வாயிலிருந்து துதிதான் வர வேண்டுமே தவிர முறுமுறுப்பு வராதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும், அதற்கு வேண்டிய கிருபையை எனக்கு தாரும் என்று கேட்கலாமா? கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் எங்களை உமக்கென்று பிரித்தெடுத்திருக்கிறீர், உமக்கென்று ஏற்படுத்தி இருக்கிறீர். எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறீரோ அப்படிப்பட்டவைகளை எங்களில் வெளிப்பட கிருபை செய்யும். உம்மை துதிக்கிற துதி எங்களில் வெளிப்படுவதாக. நீர் வெறுக்கிற முறுமுறுப்பு எங்களுக்குள்ளே உண்டாகாதபடிக்கு தேவனே கிருபையும் உணர்வையும் தந்து எங்களை காத்துக்கொள்ளும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.